வணக்கம். திமுக இளைஞரணி மாநாட்டில் விஐபிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்து என்னென்ன மெனு தெரியுமா? லிஸ்டை கேட்டு மிரண்டு போன முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அடிச்சு தூள் கிளப்பும் udhayanidhi Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் சேலத்தில் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. சேலத்தில் உள்ள பெத்தநாயக்கன்பாளையத்தில் இந்த மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து வருகிறது. இந்த மாநாடு முதலில் டிசம்பர் மாதமே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் பல்வேறு காரணங்களால் இந்த மாநாடு இரண்டு முறை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் இந்த மாநாடு இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த மாநாட்டிற்காக அங்கே பிரம்மாண்டமான மேடை போடப்பட்டுள்ளது. மேலும் பந்தல்கள், சேர்கள் என பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மாநில உரிமை மீட்பு முழக்கத்தோடு நடக்கும் இந்த மாநாடு இன்று காலை தொடங்கியது. இதில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி பல்வேறு தலைவர்கள் நேற்றைய தினமே சேலத்திற்கு சென்றடைந்து விட்டனர். அதன்படி நேற்று மாலை ட்ரோன் நிகழ்ச்சி ஒத்திகையும் நடைபெற்றது. இன்று காலை திமுக மகளிரணி செயலாளர் கனிமொழி அவர்கள் இந்த மாநாட்டை கொடியேற்றி தொடங்கி வைத்தார். இந்த மாநில மாநாட்டிற்கு தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலிருந்தும் திமுகவினர் குவிந்துள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு மதிய உணவு நேற்று முதலே தயார் செய்யப்பட்டது. விடிய விடிய அதற்கான பணிகள் நடைபெற்றது. இதற்கிடையே இதில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் ஐந்தாயிரம் பேருக்கு இன்று காலை தனியாக விஐபி டிஃபன் பரிமாறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் சிகப்பு அரிசி இட்லி, முடக்கத்தான் தோசை, பூரி, பொங்கல் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. அத்துடன் தக்காளி சட்னி, சாம்பார், கார சட்னி, பூரி மசால் ஆகியவையும் அந்த விஐபி டிஃபனில் இடம்பெற்றுள்ளது. மேலும் ஸ்நாக்ஸாக வடை உள்ள நிலையில் இனிப்பிற்காக கருப்பட்டி அல்வா பரிமாறப்பட்டுள்ளது. இது தவிர இன்று மதியம் மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவும் பரிமாறப்பட இருக்கிறது. அதன்படி மாநாட்டில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் mutton biryani, chicken sixty five, bread halwa ஆகியவை தயாரிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவே இதற்கான பணிகள் ஆரம்பித்த நிலையில் இன்று காலை அனைத்து சமையல் பணிகளும் முடிந்ததாக கூறப்படுகிறது. இந்த திமுகவின் இளைஞரணி மாநாட்டிற்கான உணவுகளை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் கவனித்து வரும் நிலையில் உணவு தயாரிக்கும் பணியில் உள்ளவர்கள் திருச்சியிலிருந்தே அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி சமையல் கலைஞர்கள் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உணவு சமைக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். மூன்று லட்சம் பேருக்கு ஒரு டீம் என்று மூன்று டீம்கள் பிரிக்கப்பட்டு பிரியாணி தயாரிக்கப்பட்டது. அதேபோல் chicken sixty five, bread halwa ஆகிய இரண்டையும் தயாரிக்க தனி டீம் வேலை பார்த்தது. இது மட்டுமல்லாமல் சைவம் சாப்பிடுபவர்களுக்கு வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், காலிஃபிளவர் சில்லி என எக்கச்சக்க உணவு வகைகள் சமைக்கப்பட்டன. மொத்தத்தில் வில்லேஜ் குக்கிங் சேனலில் கூறுவதை போல இன்னைக்கு ஒரு புடி என்கின்ற வகையில் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அறுசுவை விருந்து காத்திருக்கிறது. குறிப்பாக சீரக சம்பா அரிசியில் திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி சமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிமுக மாநாட்டில் தொண்டர்களுக்கு புளி சாதம், தயிர் சாதம் வழங்கப்பட்ட நிலையில் திமுக தொண்டர்களுக்கு கமகமக்கும் பிரியாணி வழங்குகிறார் அமைச்சர் udhayanidhi Stalin. மேலும் பந்தியில் அமர்ந்து சாப்பிட விரும்புபவர்கள் சாப்பிடலாம் அல்லது பார்சல் வாங்கி சென்று சாப்பிட விரும்புபவர்கள் சாப்பிடலாம் என்கின்ற வகையில் ஏற்பாடுகள் பக்காவாக செய்யப்பட்டுள்ளன. அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களது இந்த பக்காவான ஏற்பாடுகளை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் உதயநிதியை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. திமுக இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொள்ளும் திமுக தொண்டர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த விருந்து மெனு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.